Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தமிழ் தலைவாஸ் மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ். இன்னைக்கு ஒரே ஒரு மேட்ச் தான். எப்போதும் செவ்வாய்க்கிழமை ஒரு மேட்ச் தான் இருக்கும், தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மேட்ச்சை பற்றின ப்ரிவியூ, என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், இது எனக்கு தெரிஞ்ச அப்சர்வேஷனை சொல்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க சொல்லுங்கள். Opinion differs but it matters. Tamil Thalaivas என்னத்த சொல்கிறது, ஏழு தோல்விக்கு அப்புறம் ஒரு வின்னு, திருப்பி தோல்வி. ஹோப் அது கண்டினியூ ஆகக்கூடாது அந்த தோல்வி. இது அவங்க ஜெயிக்கணும் இந்த மேட்ச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்சே இவங்க பாட்னா கிட்ட நம்ம தோத்தோம் ஃபார்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி த்ரீல, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பதிமூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோத்தோம். அதுவும் எங்கே, சென்னையில் ஹோம் கிரவுண்டுக்கு முன்னாடி. நாலு மேட்சை தோத்தது நம்ம தான். நேற்று பாருங்கள், மூணு மேட்ச் ஜெய்ப்பூர் ஜெயிச்சிருச்சு அவங்க ஹோம் கிரவுண்டில். நம்ம நாலும் தோத்தோம். ரைட், எனிவே முடிஞ்சு போனதை பற்றி யோசிச்சு என்ன பண்ணுறது? பாட்னா பைரேட்ஸ் எயித் பொசிஷனில் இருக்காங்க. அவங்க அஞ்சு வின்னு அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. நம்ம மூணு தான் ஜெயிச்சிருக்கோம். மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன சொல்கிறது, அதே எப்போதும் சொல்கிறது தான். கான் கான்ஃபிடென்ஸ் லெவலில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம பிளேயர்ஸ் ஷேட்டர்ட் ஆயிடுச்சா என்ன? அவர் வந்து என்கரேஜிங்காக பேசுகிறாங்களா மீட்டிங்கில், மேனேஜர் கூடயோ கோச் ஆகட்டும் ப்ராக்டிஸில்? That determines. அவங்க கான்ஃபிடென்ஸ் போயிருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. கான்ஃபிடென்ஸ் உன்னால் முடியும் தம்பின்ற நம்பிக்கை இருந்தாலும் மட்டும்தான் முடியும். And anything is possible, miracle do happen. இங்கேருந்து கூட நம்ம குவாலிஃபை ஆகலாம். You never know. பத்து மேட்ச் இருக்கால, எட்டு மேட்ச் ஜெயிச்சா குவாலிஃபை ஆகலாம். அது போக போக பார்ப்போம். ஒரு ஒரு மேட்ச் ப்ரெஸ்டீஜ் ப்ரைடுக்கானு விளையாடுங்க. நீங்கள் பாட்டம் ஆஃப் the table முடிவு வர வேண்டாம். அண்ட் கம்ப்ளீட் ஃபார்ட்டி மினிட்ஸ், எந்த செவன் விளையாடுறீங்களோ கம்ப்ளீட் ஃபார்ட்டி மினிட்ஸ் விளையாடுங்க. ஊறுகாய் தர மாதிரி பத்து நிமிஷம் நீ அஞ்சு நிமிஷம் முள்ள போய் ரிதத்தில் வார்ம் அப் பண்ணுறதுக்கே பத்து நிமிஷம் முடிஞ்சிடும். அப்புறம் வெளில கூப்பிட்டு உட்கார வச்சுட்டா. போன மேட்ச் சத் அல்லூர் சதீஷ் அப்படி தான் பண்ணார். முதல்ல மாசான முத்து அப்படி தான் பண்ணார். I don't know, Abhishek மட்டும் தான் த்ரூ அவுட் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க? அவங்ககிட்ட மூணு டாப் கிளாஸ் ரைடர் இருக்காங்க. சச்சின் நூற்றி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. மஞ்சித் ஒரு அறுபத்தொம்பது, நம்ம சுதாகர் அறுபத்தஞ்சு பாயிண்ட் அங்கே போய் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்களெல்லாம் டிஃபென்ஸை வந்து சாகர், சாஹில் குலியா, I don't know யார் யார் போகிறாங்க. Better go with Bastami and Ronak. சின்ன பசங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. சும்மா போட்ட பிளேயரே திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்து பத்து பாயிண்ட் விட்டுட்டு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வர்றது, அபிஷேக் அரைகுறையாக டேஷ் பண்ணுறது, அவருக்கு ரெஸ்ட் பண்ணது, உட்கார வைங்க நீங்கள். அவர் என்ன ஐம்பது அறுபது பாயிண்டாக எடுத்துட்டாரு, இன்டிஸ்பென்சிபிளான. So he has to sit out. Pawan ஷராவத்தே சில மேட்ச்லாம் உட்காரல. எனிவே அந்த டீம் காம்பினேஷனில் நீங்கள் சோத பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு. போனஸ் பாயிண்ட்டை எடுங்கப்பா, மிஸ் பண்ணாதீங்க போனஸ் பாயிண்ட்டை. கோச்சு சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. கோச் ஒவ்வொரு வாட்டியுமே கிரிக்கெட்டருக்கு சொல்கிறாரு, ரன் எடு, சிங்கிள் எடு, டபுள் எடு, ட்ரிபிள் எடு, ரன் ஓடுறாங்களே, போய் பாயிண்ட் எடுங்க. எம்டி ரைடு போகிறதுக்கு நீங்கள் எதுக்கு போகாமல் இருங்க. அந்த ரைடுக்கு போயிட்டு போயிட்டு எம்டி ரைடு வந்துட்டு அப்புறம் டூ ஆர் டைல வந்து மாட்டிக்கிறது. டூ ஆர் டைல அவுட் ஆன பரவாயில்ல, இப்போ பாயிண்ட் எடுங்க. எப்படியும் வெளில தூக்கி போட போகிறாங்க உங்க டூ ஆர் டைல நீங்கள் பாயிண்ட் எடுக்கலன்னா. போனஸ் பாயிண்ட்ல தான் நீங்கள் டோட்டலாக இந்த விளையாண்ட பன்னெண்டு மேட்சில் ஒவ்வொரு மேட்சுக்கு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் வச்சிருந்தாலும் எங்கேயோ போயிருந்தாங்க நம்ம ஸ்கோர். அவாய்ட் எம்டி ரைடிங். எல்லாம் வெட்டியாக போயிட்டு வர்றது வேஸ்ட். அதுக்கு டிஃபென்ஸ் அமுச்சு விடுங்க, ஏழு டிஃபென்ஸை. கோவத்தில் தான் சொல்கிறேன் நான். ஆல் த்ரீ ரிசல்ட்ஸ் பாசிபிள். எந்த ரிசல்ட் வேணால் வரலாம். ஜெயிக்கலாம், தோக்கலாம், டை கூட ஆகலாம். இந்த இந்த வே you play அனிமேட்டடாக இருக்கணும். சாகர் கோச் சும்மா அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நிற்க விட. மற்ற கோச்சை ஃபசல்லாம் பாருங்க. நேற்று அர்ஜுன் தேஷ்வால் லீட் பண்ணதாகட்டும், ஒவ்வொரு டீமும் சுரேந்தர் சிங் ஆகட்டும், முகிலன் சண்முகம்லாம் சொல்லி சொல்லி அவர் நேற்று கேம் விளையாண்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது பேசிகிட்டே இருக்கணும். சும்மா அப்படியே நின்றுட்டே இருந்தீங்கன்னா என்ன யூஸ் அதுக்கு? அதுக்கு பேசாமல் அஜிங்க்யா பவாரை கேப்டனை போட்டு போயிடலாம். ஸ்டார்டிங்கில் சொதப்பியாச்சு. ரெண்டு வைஸ் கேப்டனு, மூணு கேப்டனு, நாலு கோச்சு, அது இது இன்னும் வெறும் ஆக்டிவாக ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் இருந்தால் மட்டும் பத்தாது. You have to get points, keep point எடுத்துகிட்டே இருங்க. ரைடரோட வேலை பாயிண்ட், எதிர் ரைடரை குவைட்டாக வைக்க வேண்டிய வேலை நம்ம டிஃபென்ஸு. சாகர், சாஹில் குலியா, கோவிந்த் பஸ்தாமி அண்ட் ரோனக் ஹிமான்ஷு நர்வால் கண்டிப்பாக விளையாட வைங்க. தேர்ட் ரைடர் தேர்ட் டிஃபெண்டர் தான் நமக்கு பெரிய பிரச்சனையே. சாகர், சாஹில் குலியா ப்ராப்ளம் இல்லை. மூணாவது ரைடர் பதினஞ்சு பதிமூணு பாயிண்ட் நினைக்கிறேன் அபிஷேக். மற்றவங்களாம் மூணாவது ரைடர் பாருங்க எங்கே போய் நிற்கிது அவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம். அதே மாதிரி நம்ம மூணாவது ரைடர் யாருன்னே தெரியல. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வராரு. ஃபர்ஸ்ட் ரைடு செகண்ட் ரைடர் யாருன்னே தெரியல. அப்புறம் தானே மூணாவது ரைடரை பற்றி கவலைப்பட. போன மேட்ச்சில் நரேந்தர் பாதி மேட்சில் கூப்பிட்டு உட்கார வச்சிட்டாரு. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுக்க மாதிரி கோச்சுக்கும் அஞ்சு நிமிஷம் கொடுங்கப்பா, அஞ்சு நிமிஷம் நீ கோச் பண்ணால் போதும்னு. ஏன்னா அப்படிதான் இருக்குது. பிளேயருக்கு மட்டும்தான் அந்த ரூல்ஸாக நான் அஞ்சு நிமிஷம் விளையாடு, மூணு நிமிஷம் விளையாடு, வெளில கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு டோட்டலாக அவங்க மோரலில் ஷேட்டர் பண்ணிட்டு அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து हमने ये किया, हमने सोचा, वापस आएंगे, करेंगे. No, it doesn't work. Show on the mat. Sagar has to be more animated. கேமில் இன்வால்வ்டாக இருக்கணும். பயப்பட வேணாமா சாகரை பார்த்தா. ஐயோ என்ன இவ்வளோக்கு நாற்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. டீம் டோர்னமெண்ட் ஹையஸ்டே ஃபார்ட்டி ஃபைவ் தான் சியானே. சாகர் இவ்வளோக்கு ஒரு மேட்ச் கம்மியாக வர விளையாண்டாரு. ஒரு மேட்ச் நிறைய மேட்ச் பாதி பாதி மேட்ச் விளையாண்டாரு. So Sagar has to you know show his authority. அப்போ தான் நீங்கள் பிளேயர்ஸுக்கும் இதுவாகணும். கோச்சுக்கிட்ட அந்த லாஸ்ட் டைம் சாஹில் குலியா கேப்டன் முடிச்சு பண்ணும்போதே நான் சொன்னேன், கோச்சுக்காரங்கள எதிர்த்து பேசினார் அவர் அர்ஷன் குமார்ட்ட, அப்படி இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி பேசணும். எல்லாத்துக்குமே அப்படி இப்படின்னு தலையாட்டக்கூடாது. அப்படி இது எல்லாத்துக்கும் தலையாட்டினா என்ன பண்ணுறது? ப்ரெஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்படியே வந்து உட்காந்துக்கிறாரு, மேட் உள்ளேயும் அப்படியே உட்காந்துக்கிறாரு. அந்த நாற்பத்தோரு பாயிண்டோட வேல்யூ என்ன? No use if you not winning the match. Narender I don't play fully. அவர் தான் ஒரே ரைடர் உங்ககிட்ட இருக்கிறாரு. அவரை நல்லா தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். You should know how to get things, managing things, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்க. அஜிங்க்யா பவார் ஆகட்டும், அஜிங்க்யா பவார் உட்கார உட்கார வைங்க. தமிழ் பசங்களை யூஸ் பண்ணுங்க. இனிமேல் என்ன, try to experiment next tournament, next சீசனுக்கு ரெடியான ஆகுங்க. பார்ப்போம். என்ன ஆதங்கத்தை சொல்லிட்டேன். உங்கள் சார்பாக தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன். நேற்று கூட சொன்னார், ஏன் சார் இவ்வளோ ப்ரெஷர் ஆகுறீங்க, விட்டுருங்க. And third raider third defender will decide the match இப்போ நான் சொல்லிடுறேன் நான். அண்ட் மூமெண்ட் நாற்பது நிமிஷம் இருக்கணும் பிளேயர்ஸ்லாம். நாலு நிமிஷம் நாற்பது செகண்ட்லாம் வேலைக்கு ஆகாது. இது என்ன ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸாக ஓடுறாங்க பன்னெண்டு செகண்டில் முடிச்சுட்டு வாங்குறதுக்கு? This kabaddi man, high profile game. நேற்று அமிதாப் பச்சன்லாம் உட்காந்து எவ்வளோ மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாரு அவங்க பிளேயரை பாருங்கள். நம்ம அஜித் குமாரெல்லாம் நைஸ் டு சி. நேற்று நாலு தமிழ் பாய்ஸ் விளையாடாங்க. விளையாண்ட பதினாலு பிளேயரில் ரெண்டு டீமில் நாலு பேர் நம்ம பசங்க. கபடி இங்கே ஆரம்பிச்சது, கபடி இங்கேயே நம்ம பிளேயரை விளையாட விடாம விளையாட்டு தோக்கட்டுங்கிறேன். ஸோ what, try பண்ண தானேங்க. ட்ரை பண்ணலன்னா எப்படி தெரியும் is he good is he bad அப்படின்னு? I don't know. பாப்பா என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் ஒப்பீனியன் என்ன, நீங்கள் என்ன நடக்க போகுதுன்னு. அந்த சைடு சுதாகர் இருக்காரு, அது ஒரு ஆறுதல். நம்ம பையன் அங்கே விளையாடுறாப்புல சுதாகர், டாப் கிளாஸ் பிளேயர், உங்களுக்கு தெரியும். அவங்க கோச் கேப்டன் எப்படி அவரை பேக்கப் பண்ணுறாங்க பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் ஒரு பிளேயர் ரெடி பண்ணுறதுக்கு. எனிவே அப்டேட் பண்ணிட்டா உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.